மகான்களின் வாழ்க்கையில் மகத்தான நிகழ்ச்சிகள். ரேமுனா என்ற இடத்தில் ஸ்ரீ கோபிநாதர் ஆலயம் உள்ளது. இவ்வூருக்கு மாதவேந்திரபுரி சுவாமி எழுந்தருளினார். இவரது சீடர் ஈஸ்வரபுரிதான் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யருக்கு சந்நியாசம் அளித்தார். விரஜ பூமியில் மாதவேந்திரபுரி ஒரு கிருஷ்ணன் கோயில் கட்டி நிர்வகித்து வந்தார். ஸ்ரீ கோபிநாதர் ஆலயத்தில் ஒரு விசேஷம். இரவு கடைசி பூஜையின் பொழுது 12 புது மண் சட்டிகளில் கீர் பாயசம் நிரப்பி நிவேதனம் செய்வார்கள். இது உடனேயே விநியோகப்பட்டு விடும். இது மிகச் சுவையாக இருக்கும் என்பார்கள். பெருமாளின் பிரசாதமாயிற்றே. இப்படிப்பட்ட கீர் பாயசம் வேறெங்கும் கிடைக்காதாம். மாதவேந்திரபுரிக்கு ஒரு ஆசை. இதே கீர் பாயசத்தை தன் கிருஷ்ணன் கோயிலில் நிவேதனம் செய்ய வேண்டும் என்று அவர் விரும்பினார். ஆயினும் அது எப்படி இருக்கும் என்று தெரிந்து கொண்டால்தானே அதை தயாரிக்க முடியும். ஸ்ரீ கோபிநாதர் ஆலயத்தில் இரவு பூஜையின் பொழுது தமக்கு பிரசாதம் கிடைக்கும் என்று காத்திருந்தார் அவர். ஆனால் ஒரு துளி கூட இவருக்கு கிடைக்கவில்லை. ஏமாற்றமே ஆனாலும் இறைவன் சித்தம் அதுவன்று. அவர் கோயிலுக்கு எதிர்த்தெருவில் ஒரு வீட்டு திண்ணையில் அமர்ந்து நாம சங்கீர்த்தனம் செய்து கொண்டிருந்தார். கோயில் மூடப்பட்டது. அர்ச்சகர்கள் வீட்டுக்கு சென்று உண்டு உறங்கினர். அர்ச்சகர் ஒருவருக்கு இரவில் கனவு. ஸ்ரீ கோபிநாதனே தோன்றி, உடனே எழுந்து வா, கோயிலை திற. என் பீதாம்பரத்தின் அடியில் ஒரு மண் சட்டி நிறைய இன்றைய நிவேதன பாயசத்தை மறைத்து வைத்திருக்கிறேன். அதை எடுத்துச் சென்று வெளியே நாம சங்கீர்த்தனம் செய்து கொண்டிருக்கும் என் பக்தனிடம் கொடு என்று உத்தரவிட்டார். என்ன ஆச்சரியம்! அர்ச்சகர் ஸ்ரீ கோபிநாதன் பீதாம்பரத்தின் கீழ் பாயச பாத்திரத்தை கண்டார். ஓடோடிச் சென்று அதை இறைவன் கட்டளை என்று சொல்லி மாதவேந்திரபுரியிடம் அளித்தார். மாதவேந்திரபுரியின் மகிழ்ச்சிக்கு எல்லை உண்டோ? ஹே கிருஷ்ணா, என்னிடம் இவ்வளவு கருணையா என்று உருகி போய்விட்டார். அவர் எண்ணம் நிறைவேறியது. பாயசத்தை உண்டபின் அந்த மண் சட்டியையும் இறைவன் பிரசாதமாக கருதி சிறிது சிறிதாக உரைத்து நீரில் கரைத்து பல நாட்களில் குடித்தே விட்டார்.
காஷ்மீர தேசம் பல மகான்களின் பிறப்பிடமாகவும் சாஸ்திரங்களின் விளைநிலம் மற்றும் கருவூலமாகவும் திகழ்ந்து வந்திருக்கிறது. காஷ்மீரில் கோகெர்நாக் அருகில் ஹிண்டகுண்ட், அதாவது ஹங்கலகுண்ட் என்றும் சொல்லப்படும் ஒரு கிராமம் உள்ளது. இதில் லஸ்ஸா பண்டிட் வாழ்ந்து வந்தார். அவருக்கு இரு புதல்வர்கள். புல்லா பண்டிட், மிர்சா பண்டிட் என்று அவர்கட்கு பெயர். புல்லா இல்வாழ்க்கையில் ஈடுபட்டார். மிர்சாவோ இளமையிலிருந்தே இறை நாட்டத்தோடு இருந்தார். அவர் திருமணம் செய்து கொள்ளவில்லை. அவரை அவரது தாயின் சகோதரி வளர்த்து வந்தார். தமது தந்தை காலமான பின் மிர்சா வயலில் உழைக்கத் தொடங்கினார். ஒருமுறை அவருக்கு நண்பகல் உணவு கொண்டு வர அவர் தாயார் மறந்துவிட்டார். பசியால் வருந்திய மிர்சா ஒரு மரத்தடியில் சாய்ந்து விட்டார். உலக நாயகியான அன்னை தேவி அவர் வருந்துவது பொறுக்காது அவரது தாயைப் போலவே தோன்றி கீர் பாயசம் அளித்துச் சென்றார். சிறிது நேரம் கழித்து மிர்சாவின் வளர்ப்பு அன்னை ஓடி வந்தார். அவரும் கீர் பாயசமே கொணர்ந்திருந்தார். மறதிக்கு வருந்தி மகனிடம் பாத்திரத்தை நீட்டினார். மிர்சாவோ, அம்மா, நீங்கள்தானே சற்று முன் கீர் கொணர்ந்து கொடுத்தீர்கள்? எனக்கு இப்பொழுது பசி இல்லையே என்றார். தாய் குழம்பிப் போனார். மிர்சாவோ வந்தது யார் என உடனே உணர்ந்து கொண்டார். அன்பன் பசித்து வருந்துவதை அன்னை பொறுப்பாரா? அருட்பிரகாச வள்ளலார் தம் இளமை காலத்தில் சென்னையில் சொற்பொழிவுகள் நிகழ்த்துவது வழக்கம். சொற்பொழிவு சில சமயங்களில் இரவில் நெடுநேரம் நடைபெறும். பின்னர் அவரால் வீடு திரும்ப இயலாமல் போகும். அப்பொழுதெல்லாம் ஏதோ ஒரு மடத்திலோ வீட்டுத் திண்ணையிலோ படுத்துறங்கி விடுவார். பட்டினிதான். ஆனால் அவர் அதை பொருட்படுத்தவில்லை. ஒரு முறை சொற்பொழிவு முடிந்து வெகு நேரம் கழித்து வீடு திரும்பினார். சகோதரியும் அண்ணியாரும் காத்திருந்து சலித்துப் போய் கதவை தாழிட்டு உறங்கிப் போய் விட்டனர். அவர்களை எழுப்பி உறக்கத்தை கெடுக்க வேண்டாமென ஐயா பசியுடன் தம் வீட்டுத் திண்ணையிலேயே உறங்கிப் போனார். சிறிது நேரத்தில் திருவொற்றியூர் வடிவாம்பிகை அம்மன் அவரை எழுப்பி உணவு கொடுத்தார். அவரது அண்ணியார் வடிவத்திலேயே உலக நாயகியார் தோன்றி உணவளித்து மறைந்தார்.
சிறிது நேரம் கழித்து திடீரென விழித்துக் கொண்ட சகோதரி வெளியே வந்து தம்பியை உணவருந்த அழைத்தார். அக்கா, இப்பொழுதுதானே அண்ணியார் உணவளித்தார்கள் என்றார் ஐயா. எழுந்து வந்த அண்ணியார் தாம் வந்து எதுவும் தரவில்லை என்றார். உள்ளே ஐயாவுக்கென எடுத்து வைக்கப்பட்ட உணவு அப்படியே இருந்தது. திண்ணையின் கீழே ஐயா உண்டு எறிந்த இலையும் தென்பட்டது. அங்கே பருக்கைகளும் சிதறிக் கிடந்தன. வாயடைத்துப் போன பெண்கள் வடிவாம்பிகையை கைகுவித்துத் தொழுதனர். தெற்றியிலே நான் பசித்துப் படுத்திளைத்த தருணம் திருவமுதோர் திருக்கரத்தே திகழ்வள்ளத் தெடுத்தே ஒற்றியிற் போய்ப் பசித்தனையோ என்றெனை அங்கெழுப்பி உவந்து கொடுத்தருளிய என் உயிர்க்கினிதாம் தாயே! என்றும், நான் பசித்த போதெல்லாம் தான் பசித்த தாகி நல்லுணவு கொடுத்தென்னைச் செல்வமுற வளர்த்தே ஊன் பசித்த இளைப்பென்றும் தோற்றாத வகையே ஒண்ணிய தெள்ளமுதெனக் கிங்குவந் தளித்த ஒளியே! என்று அருட்பிரகாச வள்ளலாரே இதனை தன் பாடல்களில் குறிப்பிடுகிறார். பஞ்ச மத பஞ்சனம் தாத தேசிகர் என்ற வைணவப் பெரியவரின் இளைய சகோதரர் திருமாலிருஞ்சோலை ஐயங்கார் ஆவார். இவருக்கு கி. பி. 1571இல் ஓர் ஆண் மகவு தோன்றியது. அக்குழந்தை அசைவின்றியும் அழாமலும் கிடந்தது. பின்னர் திருக்குடந்தை அருள்மிகு ஆராவமுதன் திருக்கோயிலில் உறையும் அருள்மிகு கோமளவல்லித் தாயார் அருளால் பாலூட்டப்பட்டு நல்ல நிலை அடைந்தது. இக்குழந்தையே பின்னர் லக்ஷ்மி குமார தாத தேசிகன் என அழைக்கப்பட்டு மிக்க புகழோடும் செல்வாக்கோடும் விளங்கினார். ஏழை எளியவருக்கு உதவினார். கச்சி அருள்மிகு வரதராஜர் கோயிலில் பல திருப்பணிகளையும் செய்தார். இவ்வாறே கி. பி. 1823இல் பிறந்த திருப்புட்குழி வெங்கட தாத தேசிகர் வாழ்விலும் ஒரு சம்பவம். அவர் சிறு குழந்தையாக இருந்த பொழுது கச்சி அருள்மிகு பெருந்தேவி தாயார் சந்நிதியில் பெற்றோருடன் தரிசனத்தில் மகிழ்ந்து நினைவிழந்தார். பின்னர் அவர்கள் குழந்தையை வெளியில் கொண்டு சென்றதும் அழத் தொடங்கியது. அழுகை நிற்கவே இல்லை. மீண்டும் தாயார் சந்நிதி வந்து பால் பிரசாதம் பெற்ற பின்னரே அழுகை நின்றது. இம்மகானையும் பிற்கால லக்ஷ்மி குமாரன் என்பர்.
அருணகிரிநாதர் தன் பாடல் ஒன்றில் அடியவர் இச்சையில் எவையெவை உற்றன அவை தருவித்தருள் பெருமாளே என்று திருப்புகழில் குறிப்பிடுகிறார். உண்மையான பக்தன் கேட்டதை இறைவன் கொடுப்பான். கேட்டதும் கேட்ட உடனேயும் தருவான். கேளாததும் பக்தன் கேட்காவிடினும் அவனுக்கு நன்மையானவற்றைக் கொடுப்பான். இறைவனின் கருணைக்கு எல்லையே இல்லை. அவன் பசித்த பக்தனுக்குப் பரிந்து உணவளிப்பதும் பால் நினைந்து ஊட்டுவதும் வியப்பல்லவே!